வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு ராசி கட்டத்தை வைத்து அந்த ஜாதகருடைய உறவுகள், அது சார்ந்த விஷயங்களை எப்படி கணித்து கொள்ள முடியும். ஒரு ராசி கட்டத்தை பார்த்த உடனே உன்னுடைய தாத்தா இப்படிப்பட்டவர், உன்னுடைய தாய் வழி பிறப்பில் இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு என்பதை எப்படி கணித்து பார்க்க முடியும்? அப்படி கணித்து பார்ப்பதற்கு ஒரு உறவை காட்டக்கூடிய ஸ்தானம் என்ன, அதை எப்படி கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இந்த வகுப்பின் மூலமாக எந்த ஸ்தானங்கள் எந்த உறவை குறிக்கும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பல உறவுகளையும் கணித்து பார்க்க முடியும். ஒரு அப்பாவோட ஜாதகத்திலேருந்து ஒரு பையன் எப்படி இருப்பாரு, அவருக்கு வரக்கூடிய மருமகள் எப்படி இருப்பாங்க, பேரம்பேத்திகளாம் நல்லா இருக்காங்களா, அவருடைய அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அது மட்டும் அல்லாமல் மனைவியினுடைய தாய் தந்தைக்குரிய சுகம் எப்படி இருக்கு, இப்படி பல கேள்விகள் ஒரு ஜாதகத்திலிருந்து பல கேள்விகளை எழலாம். இந்த பல கேள்விகளுக்கும் பல உறவுகள் எந்த இடத்துல இருந்து பார்த்தா கணிக்க முடியும். ஒரு ராசி கட்டத்தை மையமாக வைத்து எப்படிதான் கணிச்சு பார்க்கறாங்க இந்த ஜோதிடத்தில். எப்படி ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதற்கு பல உறவுகள் சொந்தங்கள் கிடைக்கிறதோ அதே போலதான் ஒரு ஜாதகத்திலிருந்து பல சொந்தங்களையும் உறவுகளை நம்மால் கணித்து பார்க்க முடியும். உறவுகளை மட்டும் நம்ம இந்த ராசி கட்டத்திலிருந்து நம்ம கணித்து பார்ப்பதற்கு அதுக்கு மட்டும் பயன்படுத்துறது கிடையாது. இப்ப ஏதோ ஒரு வகையில் ஒரு முடக்கம், ஒரு தொழில் முடக்கம், வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு எதிர்மறையான ஒரு பிரச்சனை இருக்குமோ, அதை செய்தவர்கள் நம் கூட இருக்கக்கூடிய உற்றார் உறவினரில் யாராக இருப்பாங்க, உடன் பிறந்தவர்களில் யாராக இருக்கும், இல்லை உடன் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்ட ஒரு கணவன் மனைவியாக கூடிய அண்ணியா இருக்குமா, இல்லை சகோதரனுடைய மனைவியாக இருக்குமா, இல்லை கணவருடைய சொந்த பந்தங்களில் யாராக இருக்கும், இப்படிப்பட்ட கேள்விகளும் ஒரு சில சிக்கலான கேள்விகளும் சில நேரத்தில் ஜோதிடத்தில் வருகிறது. அப்ப அந்த உறவு முறைகள்லாம் தெரிந்தால்தான் இந்த உறவு சார்ந்த கிரகம் சற்று கெட்டிருக்கிறது, அப்ப இந்த ஜாதகப்படி எதிர்மறையான பிரச்சனைகளை தூண்டக்கூடியவர்களாக இந்த உறவுகள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால்தான் உறவு முறைகளையும் நீங்க ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால்தான் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது பல விஷயங்களுக்கு விடை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு ராசி கட்டத்திலிருந்து எந்த ஸ்தானம் எந்த உறவை குறிக்கும், இதற்கு பெயர் உயிர்காரகத்துவம். அதை பத்தி தான் இன்னைக்கு வகுப்புல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க.
ஒரு ஜாதகத்தின் ராசி கட்டத்திலிருந்து எந்த உறவுகளை எந்த ஸ்தானத்தை வைத்து நம்ம கணிக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிந்த உறவுகளை பத்தி முதல்ல பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் என்பது ஜாதகரை குறிக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் இடம் என்பது உடன்பிறப்பு, இளைய உடன்பிறப்பு, அதாவது இந்த ஜாதகருக்கு பிறகு பிறந்த தம்பி தங்கச்சியை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம். அப்ப அம்மாவை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். ஐந்து என்பது பிள்ளைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அடுத்தபடியாக ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், அதாவது வரக்கூடிய துணை ஆண் பெண் இருவரையும் குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த ஏழாம் இடம். ஒன்பது என்பது தந்தை ஸ்தானம், இந்த ஜாதகருடைய தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். பதினொன்று என்பது மூத்த உடன்பிறப்பு, அதாவது ஜாதகருக்கு முன்பு பிறந்த அண்ணன் அக்கா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா பதினோராம் ஸ்தானத்தை பார்க்கணும். இப்படி உடன் பிறந்தவரையும் வரக்கூடிய துணை பிள்ளை அப்பா அம்மாவை கணிப்பதற்கு எந்த ஸ்தானங்களை பார்க்கணுன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லக்கணம் என்பது ஜாதகர் ஜாதகியை குறிக்கக்கூடிய இடம் லக்கண பாவம். அது மட்டும்தான் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் கொள்ளு தாத்தாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா தந்தை வழி கொள்ளு தாத்தா, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒன்றாம் இடத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் லக்கண பாவம் என்பது ஜாதகரை மட்டும் குறிக்கக்கூடிய ஸ்தானம் கிடையாது. கொள்ளு தாத்தாவை காட்டக்கூடிய இடமும் இந்த லக்கண பாவம் தான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகருடைய தந்தை என்பது ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதற்கு ஒன்பது, அதாவது தந்தையினுடைய தந்தை என்பது ஐந்தாம் இடம். அவருடைய தந்தை என்பது லக்கண பாவம். அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாவது பாவம் என்பது லக்கண பாவம். அப்போ இது கொள்ளு தாத்தாவை காட்டக்கூடிய ஸ்தானம் லக்கண பாவம் தான். அப்ப ஜாதகருடைய கொள்ளு தாத்தா அவருடைய வம்சம் எப்படி இருந்தது, அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா லக்கண பாவத்தை ஆராய்ந்து பார்த்தால் கொள்ளு தாத்தா எந்த நிலையில் அவர் காலத்துல வாழ்ந்திருப்பாருன்றதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். ஆனா இந்த இரண்டாம் இடம் என்பது அம்மாவினுடைய சித்தப்பா யாரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இரண்டாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அதாவது தாய் ஸ்தானம் என்பது நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு ஒன்பதாவது இடம், அதாவது அம்மாவோட அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அதுதான் அம்மா வழி தாத்தா. அப்போ அவர் கூட பிறந்த இளைய சகோதரர் சகோதரி, இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பனிரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாவது ஸ்தானமாக வரக்கூடியது லக்கணத்திற்கு இரண்டாவது இடம். அதனால்தான் தாயினுடைய சித்தப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இரண்டாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாம் இடம் என்பது உடன் பிறந்த இளைய சகோதரர் சகோதரியை காட்டக்கூடிய இடம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் உங்களுக்கு துணையாக வரக்கூடிய களத்திரம், அதாவது மனைவி, இந்த ஜாதகருடைய மனைவி அல்லது கணவன், அவருடைய தந்தை எப்படி இருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுவும் இந்த மூன்றாவது இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். வரக்கூடிய மாமனார் மாமியார் எப்படி இருப்பாங்க, வரக்கூடிய துணையினுடைய மாமனார் எப்படி இருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா லக்கணத்திற்கு மூன்றாவது பாவத்தை பார்க்கணும். ஏனென்றால் லக்கணத்திலிருந்து ஏழாம் இடம் என்பது வரக்கூடிய கணவன் மனைவியை காட்டக்கூடிய இடம். இந்த ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாவது ஸ்தானம் தந்தை ஸ்தானமாக வரக்கூடியது மூன்றாம் இடம். அதனால் இந்த களத்திரத்தினுடைய தந்தை எப்படி இருப்பார், மாமனார் எப்படி இருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூன்றாம் இடம் என்பது வேலையாட்கள், உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் எப்படி இருப்பாங்கன்றதையும் இந்த மூன்றாவது ஸ்தானத்தை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாம் இடம் என்பது அப்பா கூட பிறந்த சகோதரர் சகோதரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, வருங்கால அந்த சன்னதிகள் உங்களுடன் எப்படி இருப்பாங்க, அதாவது அப்பா கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க மூன்றாம் இடத்தை தான் பார்க்கணும். எப்படி ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானமோ, இந்த ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடமாக வரக்கூடியது மூத்த உடன்பிறப்பை காட்டக்கூடிய ஸ்தானம். இந்த ஜாதகத்தில் தந்தைக்கு மூன்றாம் இடம். அப்பனா அப்பாவுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரியை காட்ட இடமும் இந்த பதினோராம் ஸ்தானம் தான். இந்த பதினொன்றுக்கு ஐந்து என்பது அவர்களுடைய பிள்ளைகளை காட்டக்கூடிய ஸ்தானம். அதனால நீங்க இந்த மூன்றாம் இடத்திலிருந்து அப்பா கூட பிறந்த உடன் பிறப்புகளுடைய பிள்ளைகள் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க, உறுதுணையா இருப்பாங்களா, பக்கபலமாக இருப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க மூன்றாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத வச்சு கணித்து பார்க்க முடியும். இந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு வரக்கூடிய துணையின் உடன் பிறந்தவருடைய கணவனோ இல்லை மனைவியோ அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது உங்களுக்கு திருமணம் செய்து கொண்ட கணவர் இருக்காரு, அவருடைய கூட பிறந்த ஒரு தம்பி இருக்காரு, அவருக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க? அதாவது மைத்துனனுடைய மனைவியோ இல்லை மனைவியினுடைய சகோதரர், அந்த மைத்துனனுடைய மனைவி எப்படி இருப்பாங்க, இல்லை கணவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மூன்றாம் இடத்தை தான் பார்க்கணும். எப்படின்னா இந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வரக்கூடிய துணையை காட்டும். இந்த துணையினுடைய உடன் பிறப்புகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து மூணு கட்டத்தை தாண்டி பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஏழாம் இடம் வரும். இந்த ஏழாம் இடமாக ஒன்பதாம் இடம் வரும். அப்போ அதுக்கு ஏழாம் இடம் என்பது மூன்றாம் இடம்தான். அப்படி இந்த களத்திரத்தினுடைய உடன் பிறந்தவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்றாம் இடத்தை பார்த்தா உங்களால் கணித்து பார்த்து விடலாம். நான்காம் இடம் என்பது ஜாதகருடைய அம்மாவை குறிக்கும். அப்போ அம்மா ஸ்தானத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்தில் தந்தையினுடைய தந்தை, அதாவது அப்பாவினுடைய அப்பா, தாத்தா எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஐந்தாம் இடத்தை தான் நம்ம பார்க்கணும். ஜாதகருடைய உடன் பிறந்த மூத்த சகோதரர், அதாவது அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கணவன் மனைவி, அதாவது மூத்த சகோதரர் அப்படின்னு சொன்னால் அவருடைய மனைவி உங்களுக்கு அண்ணியாக இருப்பாங்க. மூத்த சகோதரி அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய கணவர் உங்களுக்கு அத்தான் என்ற முறையில் இருப்பார். ஏன்னா எங்கள் ஊரில் அத்தான்ற வழக்கத்தை தான் வச்சுருக்காங்க. சில பேர் மாமான்னு கூட கூப்பிடுவாங்க. இப்படி உங்களுக்கு முன்பாக பிறந்த மூத்த சகோதரர் சகோதரி அவங்களுக்கு வரக்கூடிய துணை எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஐந்தாம் இடத்தை தான் நம்ம பார்க்கணும். லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம் என்பது தாய் மாமாவை காட்டும். நாலாம் இடம் என்பது அம்மாவை காட்டும் அப்படின்னு சொன்னால் அந்த நாலாம் இடத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது மூன்று ஸ்தானங்கள், அதாவது தாயினுடைய உடன் பிறப்பை யார் காட்டுற இடம்தான் இந்த ஆறாம் இடம். அப்போது குழந்தையினுடைய தாய் மாமா அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆறாம் இடத்தை பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இந்த தாயினுடைய உடன் பிறந்த சகோதரி சகோதரர் யார் இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். இப்போது சித்தி இருக்காங்க, இல்லை பெரியம்மா இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆறாம் இடத்தை தான் நம்ம பார்க்கணும். ஜாதகருக்கு அம்மா தவறிட்டாங்க அப்படின்னா அப்பா இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறாரு, வரக்கூடிய தாய், அதற்கு பேர் மாற்றான் தாய்ன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஆறாம் இடத்தை பார்த்தால் மாற்றான் தாய் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஏழாம் இடம் என்பது ஜாதகருக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவியை பற்றி காட்டக்கூடிய இடம்தான் இந்த ஏழாம் இடமான களத்திரஸ்தானம். அது மட்டுமல்லாமல் அம்மாவோட அம்மா, அதாவது அம்மா வழி பாட்டி இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஏழாம் இடத்தை தான் பார்க்கணும். தாயை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். அப்போ இந்த நான்காம் இடத்திற்கு நான்கு என்பது தாய்க்கு தாய். அதனால்தான் அம்மா வழி பாட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏழாம் இடத்தை பார்க்கணும். அப்பாவினுடைய அப்பா, தாத்தா கூட பிறந்த உடன் பிறந்தவர்கள், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஏழாம் இடத்தை தான் பார்க்கணும். ஏன்னா தாத்தாவை குறிக்கக்கூடிய இடமாக ஐந்தாம் இடம் வருகிறது அல்லவா? அப்போ அதிலிருந்து மூன்று கட்டங்கள் நகர்த்தினால் தாத்தா கூட பிறந்த உடன் பிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். அதாவது சின்ன தாத்தா, பெரிய தாத்தா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம் அப்பா வழியில் வந்த தாத்தாக்களை. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏழாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுள் ஸ்தானம் தான் ஜாதகருக்கு மாற்றாந்தாயாக வரக்கூடியவர்களுடைய உடன்பிறப்பு. அந்த மாற்றாந்தாய்க்கு ஒரு உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, கூட பிறந்த சகோதரர் சகோதரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த எட்டாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடம் என்பது மாற்றாந்தாயை காட்டும். அப்போ அவங்க கூட பிறந்தவங்களை பார்க்கணும்னா இந்த ஆறாம் இடத்திற்கு மூன்றாம் இடமாக எட்டாம் இடம் தான் வரும். அப்போ இந்த எட்டாம் இடத்தை பார்த்தா மாற்றாந்தாய்க்குடைய உடன் பிறந்தவங்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம், அப்பாவை காட்டக்கூடிய ஸ்தானம். அதே நேரத்தில் வரக்கூடிய துணை, அது கணவனாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம், ஜாதகர் ஜாதகி இல்லையா. அப்போ அவங்களுடைய வரக்கூடிய துணைக்கு ஒரு சகோதரர் இருக்காரு, ஒரு தம்பி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள எப்படி பார்க்கறது? இந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாம் இடம் என்பது ஜாதகருடைய உடன் பிறந்த இளைய சகோதரர் சகோதரியை காட்டக்கூடிய இடம். அதாவது தம்பி தங்கச்சியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தை பார்க்கணும். இந்த மூன்றாம் இடத்திற்கு ஏழாம் இடமாக களத்திரஸ்தானமாக வரக்கூடியது ஒன்பதாம் இடம். அப்போது இந்த ஜாதகருக்கு உடன் பிறந்த ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பார் அப்படி பார்க்கணுன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இல்லை தம்பி மனைவி எப்படி இருப்பாங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இந்த ஒன்பது என்பது தந்தையை மட்டும் காட்டாது, பேரம் பேத்தி எப்படி இருப்பாங்கன்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை காட்டக்கூடிய ஸ்தானம் இல்லையா? அப்போ இந்த ஐந்துக்கு ஐந்தாக வரக்கூடியது ஒன்பதாம் இடம். அப்போ பேரம் பேத்தி எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நிலை என்ன, வருங்காலத்தில் அவங்க எப்படி இருப்பாங்க, நம்மக்கிட்ட அன்பாக நடந்துப்பாங்களா, அப்படி பார்க்கணுன்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்தா தெரிந்து கொள்ள முடியும்.
பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானம். இந்த பத்தாம் இடம்தான் மாற்றாந்தாயினுடைய பிள்ளை. அந்த மாற்றாந்தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு அது வந்து ஒரு தம்பியாகவோ தங்கச்சியாகவோ தான் இருக்கும். ஆனாலும் அது மாற்றாந்தாயினுடைய பிள்ளை என்கின்ற பொழுது பத்தாம் இடத்தை பார்த்தால் மாற்றாந்தாயினுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், நம்ம கூட அவங்க வந்து ஒத்து போவாங்களா, இந்த விஷயங்களையும் நம்ம கணித்து பார்த்து விடலாம். பதினொன்று என்பது மூத்த சகோதரரை காட்டக்கூடிய இடம். ஆனால் இந்த இடம்தான் வருங்காலத்தில் பிள்ளைகளுடைய துணை. அதாவது ஒரு மருமகன் ஒரு மருமகள் வரப்போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த பதினோராம் இடத்தை தான் பார்க்கணும். ஏனென்றால் ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை காட்டக்கூடிய ஸ்தானம். அப்ப இந்த ஐந்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடியது பதினோராம் இடம்தான். இந்த பதினோராம் இடம்தான் வரக்கூடிய மருமகன் மருமகளை காட்டக்கூடிய ஸ்தானம். இந்த பதினோராம் இடத்தை இரண்டாவது மனைவியை காட்டக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு அனைவருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், திருமண ஸ்தானம். அப்ப அதற்கு மூன்றாவது ஸ்தானமாக வரக்கூடிய ஒன்பதாவது பாவம் தான் இரண்டாவது மனைவியை காட்டக்கூடிய ஸ்தானம். ஏன்னா மூணாம் இடம் இளையதாரத்தை காட்டக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். அப்ப இந்த பதினோராம் இடம் என்பது அதற்கு இளையதாரம். அப்ப மூன்றாவது மனைவி என்பது அமையக்கூடிய அமைப்பு இருந்தா இந்த பதினோராம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். ஆனா இந்த பனிரெண்டாம் இடம் என்பதுதான் உங்களுக்கு வரக்கூடிய துணை. அவங்களுக்கு ஒரு தாய்மாமா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அந்த தாய்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா மனைவி வழி இல்லை கணவன் வழியில் ஒரு தாய்மாமா, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா பனிரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். களத்திரத்தினுடைய தாய் என்பது பத்தாவது ஸ்தானம். அந்த பத்தாம் இடத்திற்கு மூன்றாவது பாவமாக வரக்கூடியது உடன் பிறந்த சகோதரர். அதனால்தான் இந்த பனிரெண்டாம் இடம் என்பது களத்திரத்தினுடைய தாய் மாமாவை காட்டக்கூடிய ஸ்தானம். அதே நேரத்தில் தாயினுடைய ஒரு சகோதரர் சகோதரி, உடன் பிறந்த ஒரு சகோதரர் சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு வரக்கூடிய துணை எப்படி இருப்பாங்க? ஏன்னா அம்மாவுடைய உடன் பிறந்த சகோதரர் இருக்காங்க, தாய் மாமா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி எப்படி இருப்பாங்க, இல்லை பெரியப்பா எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ராசி கட்டத்தை வைத்து பல உறவுகளை நம்மால் கணித்து விட முடியும். ஆனால் இது எப்படி இந்த உறவுகள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு உறவு குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இப்போ கேது இருக்காரு அப்படின்னு சொன்னால் கேது என்பது தடை அப்படிங்கிறத மட்டும்தான் எடுக்கணுன்றது விதி கிடையாது.
கேதுவினுடைய காரகத்துவங்கள் பொருந்திய உறவாக இருப்பாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல நீங்க ஒரு ஸ்தானத்துலேருந்து ஒரு உறவு எடுக்கிறீங்களோ அதில் கேது அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த உறவு எப்படி இருப்பாங்க? கேது என்றாலே ஆன்மீக கிரகம். அப்போ அதிகப்படியான இந்த கோயில் குளங்கள் அப்படி சுற்றி வரக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப நேரம் வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் கோயில் கோயில்னே இருப்பாங்க, இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கேது என்பது மருத்துவ கிரகமும் கூட. அப்போ அந்த ஜாதகருடைய உறவு முறை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கை வைத்தியம் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சித்த வைத்திய முறைகள், இல்லை வீட்டில் யாருக்காவது கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு பச்சைலையை அரைச்சி கொடுத்து ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தாங்கன்னா சீக்கிரமாகவே அவங்க உடல் நலம் தேறிடும். இப்படி நிறைய கை வைத்திய முறைகள் தெரிந்து வச்சுருப்பாங்க. கேது என்ற கிரகமே ஜோதிடத்தையும் குறிக்கும். அந்த உறவு முறை சார்ந்தவர் ஏதாவது ஒரு ஜோதிடத்தை கற்று தெரிந்தவராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்காவது ஒரு ஜோதிட சாஸ்திரங்கள் சில நுட்பங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே அந்த உறவு ஒரு துறவற வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். திருமணத்தின் மீது அதிகமான ஒரு ஆர்வம் என்பது இருந்திருக்காது. கலகலப்பாகவும் எல்லாக்கிட்டையும் பேசி வாங்கி இருந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் விரக்தியான ஒரு எண்ண ஓட்டம், தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருந்திருப்பாங்க. திருமண வாழ்க்கையிலிருந்து சற்று தள்ளி ஒரு துறவற வாழ்க்கையாக இருந்திருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லை திருமணமே ஆகாம கூட இருந்திருக்கலான்றதையும் இந்த கேது நின்ற ஸ்தானத்திற்கு எந்த உறவுகளை காட்டுகிறதோ அந்த உறவுல நீங்க ஒரு கேள்வி உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க. ரொம்ப அதிகமான இல்லற ஈடுபாடு என்பது இருந்திருக்காது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து என்பதே கிடைக்காம போயிருக்கும். இந்த பூர்வீக சொத்துக்களை அடைவதில் பிரச்சனைகள், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த பூர்வீக சொத்தை அவங்க முழுமையாகவே இழந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்காது அப்படிங்கிறதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த உறவு மோட்ச நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்த பிறவி அவங்களுக்கு இருந்திருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேது என்றாலே கொஞ்சம் தடை மட்டும் கிடையாது, ஒரு ஏழ்மையான நிலையை காட்டக்கூடிய கிரகமாகவும் இருக்கும். ரொம்ப வசதி வாய்ப்புகள் இல்லாம ஏழ்மையான நிலையில் தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். கேது என்பது சித்த பிரமையும் காட்டும். அப்போ தனக்கு தானாகவே பேசிக்கிறது, சில நேரங்களில் மட்டும் கொஞ்சம் சரியா இருப்பாங்க, சில நேரங்களில் என்ன செய்கிறாங்கன்னே தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு சித்த பிரம மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பும் காட்டுவதால் அந்த உறவுக்கு ஏதாவது மனநிலையில் ஒரு குழப்பம் என்பதும் இருந்திருக்கலான்றதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.
இப்படி பல விஷயங்களை இந்த கேதுவினுடைய காரகத்துவத்துடன் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த ஸ்தானத்திற்கு யார் அதிபதி, அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்து அந்த கிரகம் தரக்கூடிய பலம் என்ன, அந்த பலத்தையும் நீங்க அடிப்படையாக வைத்து நிற்கக்கூடிய ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்கு, பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ன, அதையும் சேர்த்து வைத்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு, அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத உங்களால் கணிச்சு பார்க்க முடியும். ஒரு ஜாதக கட்டத்திலிருந்து என்ன உறவுகளை எப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லி கொடுத்தது இன்னைக்கு சில உறவுகளை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் பல உறவுகளையும் நீங்கள் சரியாக கணிச்சிடலாம். இந்த வகுப்பின் மூலமாக எந்த உறவிற்கு எந்த ஸ்தானத்தை பார்க்கணும் என்ற அடிப்படை விதிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.